Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குக்கிங் சேனலில் வந்து ஒரு சூப்பரான variety rice தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பசங்களுக்கு டக்குன்னு வந்து இந்த ரைஸை வந்து நம்ம செய்து கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இது ரெண்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கிறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோம். கடாய் நல்லா சூடுபடுத்திக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இதுக்கு ஆயில் தேவைப்படும். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த ஆயிலே வந்து நம்ம உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி அதிலே வந்து நம்ம சேர்த்தனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆயில் சேர்த்துக்குங்க. பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. உளுந்தும் நல்லா வந்து ப்ரௌன் கலராக ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூடவே மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கி வந்தாவே போதும். ஒரு 50% வதங்கி வந்த உடனே நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நம்ம தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்கு பிறகு நம்ம காரம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பாதி அளவுக்கு குக் ஆகிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். டோட்டலாகவும் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் ஆல்ரெடி வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா இந்த உருளைக்கிழங்கு வெந்து வரட்டும். பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா வந்து உருளைக்கிழங்கு வெந்து வந்துடுச்சு பாருங்க இதுலயே. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா கரம் மசாலா வாசனை உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க மீடியமான ஃப்ளேம்ல வச்சு. இதையும் சேர்த்து ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே கலர்ஃபுல் ஆயிட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இப்படி அழுத்தி பார்த்தோம்னா நல்லா வந்து உடஞ்சி வரணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். நல்லா வெந்து வந்துடுச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம உதிரி உதிரியான வந்து சாதம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது போல இருக்கணும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுட்டோம். கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லி இலையை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது போடணும்னு அவசியம் இல்லை, இது போட்டோம்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதை வந்து அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அப்பதான் வாசமா அந்த மசாலாலாம் இந்த சாதத்துக்குள்ள நல்லா இறங்கி வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
பாருங்க, இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான உருளைக்கிழங்கு variety rice வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செய்து கொடுத்து அனுப்புங்க. கொஞ்சம் கூட மீதம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் அப்பளமோ அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டோ நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.